யாழ் வைத்தியசாலையொன்றில் ஆண் தாதியொருவரின் மோசமான செயலால் பரபரப்பு. செம்மணி புதைக்குழி தொடர்பில் அனுர தரப்பின் அறிவிப்பு. நாட்டிலுள்ள பல லட்சம் குடும்பங்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். யாழ் வைத்தியசாலையில் பலியான குடும்பஸ்தர் சோகத்தில் தவிக்கும் குடும்பம். சுத்தம் பேணப்படாத உணவகம் ஒன்றின் முகாமையாளர் மற்றும் ஊழியருக்கு 5 வருட சிறை. பொருளாதார பிரச்சினையால் சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் பெண்கள் அரசாங்கம் வழங்கவுள்ள நிவாரணம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ் கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் ஆண் தாதியொருவரின் கீழ்த்தரமான செயல் வைத்தியசாலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் நேற்று சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த 15 வயது மதிக்கத்தக்க சிறுமியிடம் ஆண் தாதியொருவர் தகாத முறையில் நடந்து கொண்டமை வைத்தியசாலையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கோப்பாய் பிரதேச வைத்தியசாலையில் சிறுமியொருவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி நேற்று மாலை முகம் கழுவுவதற்காக வைத்தியசாலையின் குளியலறை பகுதிக்கு சென்றிருந்த வேளை விடுதியில் தங்கியிருந்த ஆண் தாதியொருவர் சிறுமியிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதுடன் குறித்த விடயம் தொடர்பில் யாருக்கும் சொல்லக்கூடாது என அச்சுறுத்தியுள்ளார். இந்நிலையில் வைத்தியசாலைக்கு வந்த தாயிடம் சிறுமி நடந்தவற்றை தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்தினால் வைத்தியசாலையில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியாலை செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை நடாத்த அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதைக்குழியிலிருந்து புதைக்குழியை தொடர்ச்சியாக அகழ வேண்டும் என்று அவர்களின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் நீதிமன்றம் முன்னிலையான சட்டத்தரணி அகழ்வை முன்னெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் திருப்திப்படும் வரையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சட்ட மருத்துவ அதிகாரியின் கோரிக்கையின் அடிப்படையில் பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு நீதி அமைச்சினூடாக நிதியை பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. அத்துடன் தொல்லியல் தடயவியல் பேராசிரியரின் அபிப்பிராய அறிக்கை மற்றும் அகழ்வில் திருப்தி அடைவதாக தெரிவித்த நீதவான் அவரை தொடர்ந்தும் அகழ்வில் ஈடுபடுவதற்கு அனுமதியும் வழங்கினார். அதே சமயம் இரண்டாம் கட்டமாக முன்னெடுக்கப்படும் அகழ்வு பணிகள் இன்றைய தினத்துடன் நிறைவுக்கு வருகின்றன. மேலும் இதுவரை 17 தொடக்கம் 18 மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாகவும் பகுதி அளவிலும் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 5 முழுமையாக மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்வெசும கொடுப்பனவை மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கை தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைப்பிரிவைச் சேர்ந்த 4,20,000 குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அதன்படி தற்போது நாடளாவிய ரீதியில் 1,38,000 குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மல்லாவியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் அனிச்சங்குளம் மல்லாவியைச் சேர்ந்த 28 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தை என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 23ஆம் திகதி துவிச்சக்கர வண்டியில் குறித்த நபர் சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளானார். இதனை அடுத்து அவர் மல்லாவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். இம்மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சாட்சிகளை மல்லாவி போலீசார் நெறிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் சாவக்காட்டு பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் முகாமையாளர் மற்றும் ஊழியர் ஒருவருக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றம் 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த இருவரும் பணியாற்றிய உணவகத்தில் 83,000 ரூபாய் தண்டப்பணமும் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை பொது சுகாதார பரிசோதகரால் குறித்த உணவகத்தில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் தலையுறை பயன்படுத்தாமை, மருத்துவ அனுமதி பெறாமை, உணவுகளை ஒழுங்கற்ற முறையில் களஞ்சியப்படுத்தியமை, கழிவு நீர் தொட்டியை உரிய முறையில் பேணாமை, சுத்தம் பேணப்படாமை போன்ற 9 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உணவகத்தில் முகாமையாளர் மற்றும் ஊழியருக்கு 5 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் அதே நேரம் உணவகத்திற்கு 83,000 ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டுள்ளது. நுண்ணிதி கடன்களால் நாட்டில் உள்ள பெரும்பாலான பெண்கள் தொடர்ச்சியாக பல சிக்கல்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நுண்ணிதி கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உபகுழு ஒன்றை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரம் அளித்தல் தொடர்பான அமைச்சக ஆலோசனைக் குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்த விடயம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை முன்மொழிய நாடாளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க தலைமையில் உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் அமைச்சக குழு உறுப்பினர்களின் முன்மொழிவின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். இதேவேளை நுண்நிதி கடன்களால் கிராமப்புற பெண்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் நுண்நிதி கடன் பிரச்சினையை எதிர்கொள்ளும் மக்களுக்கு உதவுவதற்காக தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகள் அழைத்து விவாதிக்கவும் பொருத்தமான திட்டங்களை முன்வைக்கவும் இந்த குழு நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். எதிர்வரும் ஜூன் 10ஆம் திகதி முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுக, வடமேற்கு மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.